நார்ச்சத்து மிகுதி, விட்டமின் சி இருக்குது. இதனால் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா டயபெட்டிக் பேஷண்ட்க்கு ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா நமக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு வாயில் துர்நாற்றம். அப்போது இந்த பழத்தை சாப்பிடலாம், இந்த கொட்டையும் நம்ம தூள் பண்ணி கஷாயம் வச்சு சாப்பிடலாம். இந்த இலைகளை கூட நம்ம டீ போ மாதிரி போட்டு, இப்போ லெமன் டீ, க்ரீன் டீலாம் போடுறது இல்லையா, அது போல் இந்த நாவல் இலையை டீ மாதிரி போட்டு சாப்பிடலாம். அப்போது உடம்புல வயிற்றுல அல்சர் குணமாகும். அந்த பல் ஈறுகளில் உள்ள புண்கள், சிலருக்கு ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படும் ப்ரஷ் பண்ணால், அப்போ பல் ஈறுகளில் இரத்த கசிவு, அதற்கும் சிறந்த உணவே மருந்தாக இந்த நாவல் பழம் பயன்படுகிறது. புரியுதுங்களா? ஏன்னா இப்போல்லாம் சீசன், சாப்பிடலாம் கிடைக்கும்போது எப்போ கிடைச்சாலும் நீங்கள் டெய்லி ஒரு இருபது பழம் இருபத்தஞ்சி பழம் சாப்பிடலாம். சுகரை கண்ட்ரோல் பண்ணும், அல்சர் குணமாகும், உடம்பு சூட்டை தணிக்கும், நீர் சுருக்கு, நீர்க்கடுப்பு, உடல் உஷ்ணம், கண் எரிச்சல், பாடி ஹீட் இதெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு.